கடை வாடகைக்கு 18 விழுக்காடு சரக்கு மற்றும் சேவை வரி விதித்த நடுவண் அரசை கண்டித்து தஞ்சாவூரில் வணிகர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தஞ்சை மாவட்ட வணிகர் சங்க பேரவை சார்பில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். கடை வாடகைக்கு 18 விழுக்காடு சரக்கு மற்றும் சேவை வரி விதித்துள்ள நடுவண் அரசை கண்டித்து அவர்கள் முழக்கம் எழுப்பினர். சொந்த இடத்தில் வணிகம் செய்யும் பெருநிறுவனங்களுக்கு வரி விலக்கு வழங்கப்பட்டிருப்பதாக கூறிய அவர்கள், சிறு குறு வணிகர்களை நடுவண் அரசு நசுக்குவதாக குற்றம் சாட்டினர்.
கடை வாடகைக்கு மத்திய அரசு 18% வாடகைக்கான வரி என்ற ஒரு புதிய வரியை இந்த மாதம் முதல் அறிமுகப்படுத்தி உள்ளது. இதனை வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய வணிகர்கள் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அத்துணை சிறு வணிகர்களையும் பாதிக்கக்கூடிய ஒரு வரியாக இந்த வரி இருக்கிறது.
இதனிடையே நில ஒருங்கிணைப்பு சட்டத்தை தமிழக அரசு திரும்ப பெற வலியுறுத்தி கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு விவசாயிகள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதிக்கு நேர்மாறாக முதலமைச்சர் ஸ்டாலின் செயல்படுவதாக விவசாயிகள் குற்றம் சாட்டினர்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழகத்தினுடைய முன்னாள் அமைச்சருமான முதலமைச்சருமான மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் காலத்தில் ஒரு வாக்குறுதியை தெளிவாக சொன்னார். விவசாய நிலங்கள் கையகப்படுத்துகிற பொழுது விவசாயிகளின் ஒப்புதல் பெற்றுத்தான் நிலம் கையகப்படுத்தப்படும் என்று அறிவிப்பு வெளியிட்டார். இப்பொழுது நேர்மாறாக கடந்த வருடம் 21 4வது மாதம் கொண்டு வந்த தீர்மானம் என்பது விவசாயிகளுடைய நெஞ்சில் ஈட்டி குத்துவது போல் அமைந்திருக்கிறது.